செப்டம்பர் ஐந்து இன்று முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடி வருகிறோம். இந்த நேரத்தில் அமெரிக்காவின் வர்த்தக துறை ஆலோசகரான பீட்டர் நவேரோ அவர்கள் பேசியது தான் எனக்கு நினைவுக்கு வருது. என்னன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் இந்தியர்களின் உழைப்பை சுரண்டி வாழ்கிறார்கள் என்று அவர் பேசினது தான் நினைவு வருது. ஏன்னா சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பிறந்தார். சென்னை மாநில கல்லூரியில் அவர் வந்து படித்து பட்டம் பெற்றார். பிறகு வாரணாசி, கொல்கத்தா போன்ற இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் தத்துவத்துறை ஆசிரியராக பணிபுரிந்தார். மற்றும் விடுதலை போராட்டத்துக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, விலை விடுதலை போராட்டத்தில் அவர் கலந்துக்கல. ஆனால் மனம் மனம் நிறைந்து விடுதலை போராட்டத்துக்கு ஆதரவைத்தான் தெரிவிச்சிருக்காரு. ஒருவேளை கலந்துக்கிட்டு சிறை சென்றிருந்தார் கூட அவர் ஆசிரியர் தினமாக கொண்டாடுறதுல நம்ம வந்து வரவேற்கலாம். அதே பக்கம் இப்படி எடுத்துக்கிட்டா சாவித்திரி பாய் பூலே மகாராஷ்டிராவில் பிறந்தவங்க. அவங்க ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்றில் பிறந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டில், அதாவது பதினேழே வயதில் ஒரு பள்ளியை துவங்கி அந்த பள்ளியில் ஒம்பது மாணவிகளை வந்து பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மாணவிகளுக்கு பெண் உரிமைக்காக வேண்டி தலைமை ஆசிரியராக பணியாற்றினாங்க. அப்போ அவங்க ஸ்கூலுக்கு போகிற வழியில் அவங்க பள்ளிக்கூடம் போகக்கூடாது என்று ஆண் ஆதிக்கத்தை சேர்ந்த அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் அவங்க மேலே மலத்தாலையும் சாணி சாக்கடை போன்றத கரைச்சி அவங்க மேலே ஊற்றி அடிச்சிருக்கிறாங்க. கல் மண்ணெல்லாம் எடுத்து அவங்க மேலே வீசியிருக்காங்க. இதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, போகும்போது பழைய கிழிஞ்ச புடவையை கட்டிட்டு போயிட்டு ஸ்கூலுக்கு போனோன்னே வேற சேரி மாற்றி கொண்டு அந்த பெண் கல்வியை இந்தியாவிலேயே முதன் முதலாக படித்த பெண்ணும் சாவித்திரி பாய் பூலே, பெண் கல்வி கூடங்களை நிறுவியவரும் அவங்க தான். சொல்லப்போனால் அவங்களுக்கு தான் வந்து இன்றைய ஆசிரியர் தினமாக நம்ம வந்து கொண்டாடி இருக்கணும். பார்ப்பனர் என்ற ஒரே காரணத்துக்காக சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நாம் வந்து ஆசிரியர் தினமாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதனால் அந்த அமெரிக்க வர்த்தகத்துறை ஆலோசகர் சொன்னது எனக்கு நினைவுக்கு வருது. உண்மையான ஆசிரியர் தினம் எதுவாக இருக்கும் என்றால் சாவித்திரிபாய் பூலே அவர்களின் பிறந்த நாளை தான் நம்ம வந்து ஆசிரியர் தினமாக கொண்டாட வேண்டும். நன்றி, வணக்கம்.